பிக் பாஸ் லைவ்ல இன்னைக்கு விக்ரம், அமித் மற்றும் பிரஜன் இந்த மாதிரி டீல் பண்ணா கரெக்டா இருக்கும் திவாகரை அப்படின்ற ஒரு பயங்கரமான டிஸ்கஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நடுவுல வந்து இவர் பண்ற சில விஷயங்கள்லாம் இங்க பேச முடியாத மாதிரி இருக்கு, அந்த மாதிரி எந்த ஆங்கிள் பேசுறாருன்னு எனக்கு புரியுதுன்ற மாதிரி விக்ரம் ஒரு சில விஷயங்களை உடைக்கிறதும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்ததாக பார்வதி விசஸ் அமித், அதுல என்னென்னலாம் பிளான் பண்ணுன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அடுத்து ஒயில்டு கார்டில் வந்து அந்த மூணு பேர் ஒரு புதுசா ஒரு கேங்கா இருக்காங்க இல்லையா, அந்த கேங்கில் டைரக்ட் நாமினேஷன் பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க, நாமினேஷனை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க, இன்னும் பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக அந்த வீடியோல பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவரும் மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க மக்களே. எல்லா வீடியோவிலும் கேட்டுருங்க, இதை மட்டும் பண்ணிருங்க, வீடியோ பல பேருக்கு போய் சேரும், உதவியா இருக்கும். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சாண்ட்ராக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கலையா அப்படின்னு கேட்டிருந்தீங்கல்ல. So either Sandra or Prajan, இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் யூஸ் பண்ண முடியும். அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா சாண்ட்ரா பிரஜனுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் பாக்குறேன். என்னை பொறுத்தவரையும் அது ராங் மூவ் தான். சாண்ட்ரா பிரஜன் என்ன உழைப்பு போட்டாரோ அவருக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கறதுக்குன்னு இருக்கு இல்லையா, அதை என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. சாண்ட்ரா தனக்கு தானே யூஸ் பண்ணியிருந்தா அது ஒரு பயங்கரமான ஆங்கிளா இருக்கும். ஏன்னா அந்த கூட்டணி கேமுன்றதை உடைச்சிருக்கலாம். நான் எனக்கு அவங்க மட்டும் தான் நிறைய எஃபர்ட் போட்டிருந்தாங்க, அதுக்கு வாங்கியிருக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அது சேவ் பண்ணது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுதா சாதகமா போகுதா அப்படின்றது போக போக தெரியும். பட் என்னை பொறுத்தவரை it was wrong move அப்படின்றது தான். ஓகேவா, இது ஒண்ணு. அடுத்து நாமினேஷன், டைரக்ட் நாமினேஷன் பவரை யார் மேலே யூஸ் இருக்காங்க யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா டைரக்டாவே சொல்லிட்டாங்க, நான் சுபிக்ஷாவை தான் நாமினேட் பண்ண போறேன், சுபிக்ஷாவை தான் இது பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி நாமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வைல்ட் கார்டு மூணுமே வெளியே கார்டன் ஏரியாவில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அமித் வந்து என்கிட்ட சொன்னாரு, நாமினேஷன்லாம் இங்கே டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றது ரூல் புக்லேயே போட்டிருக்கு அப்படின்றத சொல்றாரு அப்படின்றத பிரஜன் வந்து இவங்க கிட்ட எல்லாம் கன்வே பண்றாரு. அப்ப இந்த வீட்டுக்குள்ள பல பேரும் டிஸ்கஸ் பண்ணி பல பேருமே போட்டுட்டு இருக்காங்களே, அது என்னது இது, அவங்க டிஸ்கஸ் பண்ணா இதெல்லாம் இது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கரெக்டு தான், இந்த வீட்டுல எல்லாருமே நாமினேஷனை டிஸ்கஸ் பண்றாங்க, டிஸ்கஸ் பண்ணி தான் நாமினேஷன் போடுறாங்க. டிஸ்கஸ் பண்ணாத ஆளே கிடையாது. இதுல நம்ம பண்ணா மட்டும் தப்பா இருக்கும், அவங்க பண்ணா எல்லாம் கரெக்டா இருக்கும்ன்ற மாதிரி இந்த டிஸ்கஷனுமே போகுது. அதுக்கப்புறம் கனி வந்து ஒரு அட்வைஸ் திவ்யா கொடுத்துருக்காங்க போல, மத்ததெல்லாம் ஓகே தான் திவ்யா, நீ மத்தவங்கள பேசுறத கேட்டுட்டு நீ பிஹேவ் பண்ணு, நீ பேசுறதை கேட்க மாட்ட, அதுதான் உங்ககிட்ட பெரும் பிரச்சனை இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கனி வந்து சொல்லியிருக்காங்க போல. இதை ஃபாலோ பண்ணா திவ்யாவுக்கு நல்லது, ஃபாலோ பண்ணலன்னா திவ்யாவுக்கு டேமேஜ் தான் அப்படின்றதான். அப்ப திவ்யா என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அவங்க என்கிட்ட எப்படி பிஹேவ் பண்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் பிஹேவ் பண்றேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் பிரஜன் அண்ணா கிட்டயும் சாண்ட்ரா கிட்டயும் நான் ஓரளவு எப்படி இப்போ இருக்கேன், உங்ககிட்ட எப்படி கேட்கறேன், அந்த மாதிரி என்கிட்ட பிஹேவ் பண்ணா நானும் பிஹேவ் பண்ணுவேன்ற மாதிரி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் உங்க கூட அவங்கெல்லாம் உங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்காங்க, அதனால நீங்க அப்படியே பிஹேவ் பண்றீங்க. மத்தவங்க கிட்ட கம்ஃபர்ட் ஜோன் இல்லைன்றதால நீங்க வேற மாதிரி பிஹேவ் பண்றீங்கன்றதான் என்னோட பாயிண்ட். இவங்கெல்லாம் உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்குறாங்க, அவங்க கம்ஃபர்ட் இல்லை அப்படின்றதால அவங்க பொறுமையா போட்டாலும் நீங்க போற டோன் வந்து கொஞ்சம் ரூடா தான் இருக்கு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுல கனி சொன்ன அட்வைஸ் ஒரு நியாயமான அட்வைஸ், அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா ஓகே, இல்லைன்னா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, இதை டிஸ்கஸ் பண்ணிட்டாங்களா? இதுல பார்வதி வந்து நிறைய மாறி இருக்கா. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல எப்படி இருக்கா, போக போக வேற மாதிரி இருக்கா அப்படின்னும் போது பிரஜன் சொல்றாரு, இல்ல இந்த வீட்டுக்குள்ள மூணு நாலு பேர் இப்படிதான் வீக்கெண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு மாதிரி, போக போக வேற மாதிரி இருப்பாங்க, இது வழக்கமா நடக்கிறது தான் அப்படின்னும் போது ஒரு மூணு பேரை சொல்றாங்க. யார் யாருன்னா பார்வதி, திவாகர் அண்ட் சுபிக்ஷா. இந்த மூணு பேரும் இப்படிதான் பிஹேவ் பண்றாங்க, இந்த மாதிரி இதுதான் இருக்கு அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுமே போகுது. அப்படியா மக்களே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சில விஷயங்கள் நாமினேஷன்ல யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அதுல குறிப்பா சாண்ட்ரா வந்து கமருதீன் அப்படின்னும் போது உடனே ஒரு சொல்றாரு பிரச்சனை, எனக்கு கமருதீன் நாமினேட் பண்றதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரீசன்ஸ் இருக்கான். டே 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 அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. தேவையாது. இதுக்கு முன்னாடி சாண்ட்ரா வந்து கன்ஃபெஷன் போயிட்டு வந்தோன்னே பார்வதி என்ன சொன்னாரு ஏது சொன்னார் அப்படின்னும் போது, இல்ல நீ கொஞ்சம் ஓவரா பிகேவ் பண்றீங்க, கொஞ்சம் பொறுமையா அடக்கி வாசிக்க சொன்னார் அப்படின்னும் போது உடனே பிக் பாஸ் வந்து சாண்ட்ரா அடிச்சு கூட கேட்பாங்க, எதுவும் சொல்லிடாதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு போனார். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்வதி வந்து பார்வதி அமித்தும் பேசிட்டு இருந்தாங்க, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல யாரை போடணும் கேப்டன் ஆனா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகுது. அப்ப பார்வதி அமித் கிட்ட சொன்னதுதான் ஒரு ஹைலைட்டு. இந்த வீட்டுல வேலை பார்க்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க, அந்த வேலை பார்க்காதவங்களை வேலை பார்க்க வைக்கிறது தான் என்னுடைய வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப முதல்ல பார்வதி தான் வேலை பார்க்க வைக்கணும், பார்வதி தான் பல ஒழுங்கா பல வேலைகளை செய்ய மாட்டாங்க, அது உங்களுக்கும் பொருந்தும் பார்வதி அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அடுத்து இந்த வாரம் ஏன் எல்லாம் இப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்க அப்படின்னும் போது வீட்டுல ஒரு அமைதி இருக்கு, காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி பார்வதி அமித் கிட்ட கேட்டு அமித் ஓப்பனா சொல்லிட்டார். என்னன்னா அதிகமான ரிசோர்ஸ் மூலியமா இங்க நிறைய விஷயங்கள் கிடைச்சிருக்கு, அதனாலதான் இங்க அம்மையா செயல்படுறாங்க, இதெல்லாம் இது பண்றாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் பேசுறாரு. உடனே பார்வதி என்ன சொல்றாங்க, இங்க நிறைய ம தந்திர மந்திரங்கள் இருக்கு, அதுல குறிப்பா வந்து விக்ரம் தான் எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டே ஒரு வைப்பான், அந்த பேச்சுக்களை வச்சு ஒரு அப்படின்னு போட்டு போவான், இதுல எக்ஸ்ட்ரீம்லி கேமரா கான்சியஸா விக்ரம் இருக்கான். நேத்து ஒரு விஷயத்த பேசியிருக்கான் சோசியல் பர்ஸ்பெக்டிவ்ல, அது வந்து அழகா பதிவு பண்ணி எடுத்துட்டு போயிட்டான். நான் அதை குறுக்க போகும்போது அதை அப்படியே கலைச்சு விட்டு வேற மாதிரி பார்த்துட்டாங்க, கனியவனும் பயங்கரமா பேசி அதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டான் அப்படின்ன மாதிரி. எனக்கு தெரியல இவர் சோசியல் பர்ஸ்பெக்டிவ் அப்படின்றது என்ன பேசினாங்க ஏது பேசினாங்கன்னு தெரியல, அது பதிவு பண்றதுக்காக பதிவு பண்ண மாதிரி இருக்கு அப்படின்றது I am not acceptable. But camera conscious இருக்கு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. I will stand that point with Parvathi அப்படின்றதுல நூறு சதவீதம் அக்ரி. அடுத்து அமித் என்ன சொல்றாருன்னா, ஸோ காசிப் காசிப் நான் இதுக்கப்புறம் பேசுறதை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும், அது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உடனே பார்வதி என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நத்திங் ராங் அந்த அது வந்து ரொம்ப தப்பு கிடையாது, நம்ம ஒரு முன்னுக்கு பேசுறத பின்னுக்கு பேசுறது சரி கிடையாது, ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம கேம் அனலைஸ் தானே பண்றோம், அதனால பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி அங்க பார்வதி பேசுறாங்க. உடனே திவ்யா வந்து பண்ற சில விஷயங்கள் எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி ஒரு பக்கம் அமித் அந்த விஷயத்தையும் பேசிட்டு இருக்கார். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து இதுக்கெல்லாத்துக்கும் முன்னாடி இதுதான் ஸ்டார்டிங் கான்வர்சேஷன். நான் பேக்ல இருந்து ரிவர்ஸ்ல வந்துட்டேன் அப்படியே. அமித் வந்து அமித், விக்ரமே மற்றும் பிரஜன் அதுல வந்து இந்த நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, இது வந்து ராங்கு, பிக் பாஸ் ரூல் புக்லேயே இருக்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு, ஆனா ஓட்டு வேஸ்ட் பண்றது எனக்குமே தப்பா இருக்கு அப்படின்னும் போது உடனே சொல்றாங்க, இங்க பல பேர் ரிவெஞ்சுக்காக நாமினேஷன் பண்றாங்க, திவாகர்லாம் ரிவெஞ்சுக்காகவே நாமினேஷன் பண்றாரு இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதுல இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஒரு டைரக்டா அட்டாக் பண்ணிட்டா அவர் திரும்ப அட்டாக் பண்ணுவாரு, இதுதான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கணும். அப்ப வந்து பிரஜன் சொல்றாரு, அவர்கிட்ட ஓப்பனா சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கம்முன்னு விட்டுறணும், இதுதான் அப்படின்றத சொல்லிட்டோம், அவரை ஃப்ரீயா விட்டு போயிடணும், அவரை வந்து மாத்த ட்ரை பண்ணி இதெல்லாம் ட்ரை பண்ணா பிடிக்காது, மாற மாட்டாரு அப்படின்றத நம்ம ஃப்ரீயா பாத்துக்கணுன்ற மாதிரி சார் அமித் தான் சொன்னாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, இங்க சில பேர் ரீசனை கரெக்டா வச்சு நாமினேஷன் பண்ணா பரவாயில்ல, பழி வாங்கணுன்றதுக்கு நாமினேஷன் பண்ணா இது சரிப்பட்டு வராதுன்ற மாதிரி பிரஜன் பேச, அப்புறம் இவரு இங்க பாருங்க, என்னை பொறுத்தவரையும் திவாகரை நாமினேட் பண்ணாம இருக்கிறது தான் நல்லதுன்ற மாதிரி விக்ரம் ஒரு விஷயத்தை சொல்றாரு. நாமினேட் பண்ணாம அப்படியே விட்டுறது தான் நல்ல ஸ்ட்ராட்டஜி, அவர் நாமினேஷன் வந்தாலுமே அந்த அளவுக்கு சேவ் ஆயிடுவார், அதனால அப்படியே விட்டுடுவோம், சைலண்டா இருக்கிறது தான் நல்லது அப்படின்றதையும் சொல்லிட்டு அந்த ஒரு கட்டிப்புடி மேட்டர் இருக்குல்ல, அக்கா தம்பி இதெல்லாம் கட்டி பிடிக்கிற மேட்டர் பத்தி பேசினதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப கடுப்பாயிருச்சு, அது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, ரொம்ப கடுப்பா இருந்துச்சு அப்படின்றதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பிளேஸ்ல அவர் பேசியது வேற மாதிரி இருந்துச்சு, நான் வெளியே இருந்து பார்க்கும்போது எனக்குமே அப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கும் அவர் பேசணுன்றதுக்காக திரும்பி பேசுறதெல்லாம் லாஜிக்கே இல்லை அப்படின்ற டிஸ்கஷன் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதை தாண்டி உடனே விக்ரம் வந்து சொல்றாரு, அவர் சமுதாயம் பார்வையில்ன்ற ஒரு சில விஷயங்கள் பேசுறதெல்லாம் வந்து எனக்கு வேற மாதிரி தோணுது, வேற மாதிரி அவர் எந்த ஆங்கிள் பேசுறாருன்றது எனக்கு தோணுது, அது இங்க வெளிப்படையா என்னால் வெளிப்படுத்த முடியல, சொல்ல முடியல அப்படின்னு. ஸோ அந்த வெளியே இருக்கிற மாதிரி உள்ள ஒரு விஷயத்த மீன் பண்ணி தான் பேசுறாரு அப்படின்றது என்னால இன்டென்ஷனை புரிஞ்சுக்க முடியுது. இதுதான் கானா வினோத்தும் சொன்னாரு. அதை தான் இங்க இடத்துல வந்து விக்ரம் வந்து பதிவு பண்றதும் சொல்றதையும் பார்க்கும்போது ஸோ பல விஷயங்கள் இருக்கு திவாகர் மேல அப்படின்றது தெரியுது. இதுதான் இது இப்ப இதெல்லாம் திவாகரை பத்தி அமித்தும் இருந்தாரு, இவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு போனாங்களா, பார்வதி கிட்ட போயிட்டு இதுதான் பேசுறதை கம்மி பண்ணணுன்றதை சொல்லிட்டு இருக்கார். இதுதான் பிக் பாஸ் லைவ்ல இன்னைக்கு காலையில் நடந்த சம்பவங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய் கேஸ். மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Okay, bye bye.